நம்முடைய ஷெல்வி ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஷெல்வி ராம் ஐயா அவர்கள், டாக்டர் கார்த்திகேயன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் வடிவேல் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வருஷமும் ஒரு ஒரு விஷயமா டெவலப் பண்ணிக்கினே போவார். ஸோ அருமை சகோதரர், எனக்கு தெரிஞ்சு நாங்கள்லாம் என்ன ஜோதிடத்தில் செய்து சூப்பர் ஸ்டார் ஆனோம்லாம் தெரியாது. இளம் வயதிலே ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிய முகுந்தன் தான் சூப்பர் ஸ்டார் என்று நான் சொல்லுவேன். ஆதித்ய ஐயா வந்து சூப்பர் ஸ்டார் சொன்னா ஒத்துப்பேன். திண்டுக்கல் சின்ராஜ் சார் சூப்பர் ஸ்டார் சொன்னா ஒத்துப்பேன். எங்களுக்கு தான் ஏற்கனவே ஒரு பட்டம் இருக்கு, யதார்த்தம், அது போதும் எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் அமையும். எல்லாத்துலேயும் எனக்கு தான் எனக்கு தான் எனக்கு தான்னா அவர் ஜோசியக்காரனே இருக்க முடியாது. நம்ம கூட இருக்கிற சக ஜோதிடர்கள் உயர்வதை பார்த்து பெருமை அடைவன் தான் உண்மையான ஜோதிடர். ஈரோடு கோபண்ணன்னா எப்பவுமே ஆதித்ய குருஜி அண்ணனுடைய மாநாடு மற்ற விஷயத்தெல்லாம் அப்படின்னு ஒரு பில்லர் மாதிரி நின்னுக்கிட்டு அப்படியே கம்பீரமா பண்ணுவாரு. ஈரோடு கோபண்ணனுக்கு டோட்டல் அகைன்ஸ்ட் பாடி நம்மால. ஈரோடு கோபண்ணன் பின்னாடி நின்னா நம்ம ஆள் எங்க இருப்பாருன்னே தெரியாது. அதாவது நையாண்டிக்கு இல்லை, ஆனா அந்த கோபண்ணன் கொடுத்த வழிகாட்டுதல் போல பள்ளிப்பாளையத்தில் ஒவ்வொரு வருடமும் இவ்வளவு சிறந்த ஜோதிடர்களை வைத்து ஒரு மாநாடு போல் அரசியல்வாதிகள் தான் 3 நாள் 4 நாள் மாநாடெல்லாம் நடக்கும். ஏதாவது ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தா தான் பேச முடியும், சும்மாலாம் பேச முடியாது. குரு ஆசீர்வாதம் மட்டும்தான் செட் ஆகும். நம்ம ஆளுங்க என்ன பண்றானுங்கன்னா குருவே செட் பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஜோதிடர்களாக நீங்கள் கத்துக்கொண்ட ஆசிரியர்களை மட்டும் எந்த காலத்திலும் நிந்திக்காதீங்க. சிலது அவங்க சொல்லி கொண்டது சொல்லி கொடுத்தது ஏதாவது உங்களுக்கு பிடிக்காம கூட போலாம். ஆனா இன்னைக்கு நீங்க ஜோதிடர்களாக வருவதற்கு, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜோதிடராக பிரகாசிப்பதற்கு காலபுருஷ தத்துவத்தின்படி நீங்க அவர்கிட்ட மாணவரா இருக்கணும்னு ஒரு விதி இருந்தாதான் இருக்க முடியும். பலன்கள் சொல்ற சமயத்துல 2 குரு 3 குருவெல்லாம் நீங்க கும்பிட்டுருப்பீங்க, வழிபாட்டிருப்பீங்க, 3 குரு 4 குரு கிட்ட கத்திருப்பீங்க. தினமும் ஜோதிட பலன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த குருவுக்காக ஒரு 2 நிமிஷம் நின்று அவர்கள் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ ஜோதிடம் சொல்ல ஆரம்பி, நீயும் உன் குடும்பமும் நல்லா இருக்கும்.